லேடி இர்ஃபான்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த பட்டம் அவங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா வீடியோஸும் போட ஆரம்பிச்சாங்க. அந்த கல்யாணம் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக்ங்கிற ஒருத்தரோட அவருக்கு திருமணம் ஆச்சு இந்திரஜாக்கு. அந்த கல்யாணத்தில் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த வீடியோ வந்து அவங்கள வந்து பெரிய லெவலில் வைரல் ஆக்கி விட்டுருச்சு. அதுலேருந்து அவங்களுக்கும் இர்ஃபானுக்கு தொப்பு தொட்டின அந்த ஃபோபியா வந்து இவங்களுக்கும் தொத்திருச்சு. இவங்களும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு என்னமாவது பண்ணணும், இதை வச்சு இப்போ சம்பாதிக்கணும், இதை வச்சு நம்ம பிரபலமாயிடலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கல்யாணம் நடந்தது வீடியோ, நடுவில் ஒரு விஷயத்த மட்டும்தான் வீடியோ போடல. ஒரு குழந்தைய வச்சுலாமா நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க, இதெல்லாம் வந்து சரியா, எப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பெரிய பெரிய பேச்சுக்கு உள்ளானோடனே என்ன பண்ணிட்டாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கத்துல மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, தெரியாம செஞ்சுட்டேங்க மன்னிச்சிருங்க தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதுக்கு மேல திமிர்த்தனமான பேச்சு, புருஷன் கார்த்திக்கோட சேர்ந்து இதெல்லாம் ஒரு தப்பா, இதெல்லாம் நீங்க தட்டி கேட்பீங்களா, ஏன் குழந்தை நான் போய் ட்ரைனிங் கொடுவேன், என்ன வேணா பண்ணுவேன், ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியும், அதாவது வந்து ஒரு நடிகரோட குழந்தை நடிகர் ஆகணும்னு ஆசைப்படுது, அது வந்து நீங்க அனுமதிக்க மாட்டீங்களா, ஆறு மாசத்துலேயே நடிக்க வந்துருமா, என்னது இது? நயன்தாரா வந்து கல்யாண வீடியோ எடுத்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றாங்க, அது கூட பாப்புலர் ஆகலை. காரணம் என்னன்னா அவங்க குழந்தை குட்டியெல்லாம் பெற்றதுக்கப்புறம் அது டெலிகாஸ்ட் ஆச்சு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் கொடுத்து அப்போ கல்யாணம் நடக்கிறதுலேருந்து இவங்க வந்து பயங்கரமாக அதை லைவ் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி பெரிய பாப்புலாரிட்டியை கெயின் பண்ணி பெரிய லெவலில் பணமும் பார்த்துட்டாங்க. இப்போ அது வந்து நீங்கள் அப்படி அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட இவங்க கில்லாடியாக இருப்பாங்க. பொண்டாட்டி கிஸ் அடிச்சா பரவாயில்ல, மாமியாருக்கு வந்து லிப்லாக் அடிக்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து அதை போட்டு அதை வைரலாக்கி ஏன் கேட்குறீங்க, இதெல்லாம் தேவையா சார்?
Media circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரும் திரைத்திறனாய்வாளருமான balaji prabu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோபோ சங்கர் அவருடைய மகள் indraja சமீபத்தில் தான் திருமணமானது, குழந்தையும் பிறந்தது. ஆறு மாத குழந்தையை வைத்து அவங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணி காசு பார்க்குறாங்க அப்படின்னு சர்ச்சையில் சிக்கினார். அதுக்கு ஒரு விளக்க வீடியோவும் போட்டார். அந்த விளக்க வீடியோவுமே பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குற மாதிரி இருந்தாலுமே வந்து ரொம்ப திமிரா பேசினார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பாக ஃபேக்ட் செக் பண்ணுற யூனிட்டே வந்து அவர் பண்ண தப்பெல்லாம் புட்டு புட்டு வச்சிட்டாங்க.
இவங்க வந்து எப்படின்னா லேடி இர்ஃபான் indraja.
இந்திரஜாவை. ஏன் சார்?
ஆமாம், இர்ஃபான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதாவது கல்யாணத்துலேருந்து குழந்தை பிறக்கிறதுலேருந்து தொப்புள் கொடி வெட்டுறதுலேருந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறதுலேருந்து எல்லாத்தையும் போடுவார். ஏன்னா வந்து அவருக்கு நம்ம ஏற்கனவே அவரை பற்றி வீடியோ பேசியிருக்கோம். அது வந்து ஒரு ஃபோபியா. அதாவது வந்து வியூஸ் ஏற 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 அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண்டையில் இங்கே வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். தலகணம் கிடையாது, அது ஒரு மாதிரியான ஒரு கிறுக்குத்தனமான ஒரு எண்ணம். அது வந்து அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த indraja, அந்த ரோபோ சங்கரோட மகளை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. அவங்கள பார்த்தீங்கன்னா லேடி இர்ஃபான்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த பட்டம் அவங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா வீடியோஸும் போட ஆரம்பிச்சாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பிகில்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் நடித்தாங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு படங்கள் நடித்தாங்க.
பாண்டியம்மாங்கிற கேரக்டர் வைலாச்சு.
பாண்டியம்மா பாண்டியம்மா வந்து இப்போ ஆண்டியம்மா ஆயிட்டாங்களா இல்லை போண்டியம்மா ஆயிட்டாங்களான்னு தெரில. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து சிக்கியிருக்காங்க. சிக்கலில் கைது பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
ஓ,
அவங்க அதாவது படத்தில் வாய்ப்புகள் இல்லை, இல்லை படத்தில் வாய்ப்புகள் வந்து கம்மி பண்ணிக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாவில் இந்த யூடியூப்பில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பல இதை வந்து வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. முதல்ல வந்து அழகாக வந்து பல விஷயங்களை வந்து பியூட்டி டிப்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ப்ரொ ப்ரொமோட் பண்ணி சில வீடியோஸ் போட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணி எல்லாருமே பண்ணுறாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டா பிரபலங்கள்லாம் பண்ணுறாங்க. அது அது ஒரு ஒரு பணம் வரும், பரவாயில்ல, அதாவது விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக்ங்கிற ஒருத்தரோட அவருக்கு திருமணம் ஆச்சு இந்திரஜாக்கு. அந்த கல்யாணத்தில் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த வீடியோ வந்து அவங்கள வந்து பெரிய லெவலில் வைரல் ஆக்கி விட்டுருச்சு. அதுலேருந்து அவங்களுக்கும் இர்ஃபானுக்கு தொப்பு தொட்டின அந்த ஃபோபியா வந்து இவங்களுக்கும் தொட்டிருச்சு. இவங்களும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு என்னமாவது பண்ணணும், இதை வச்சு இப்போ சம்பாதிக்கணும், இதை வச்சு நம்ம பிரபலம் ஆயிடலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கல்யாணம் நடந்தது வீடியோ, நடுவில் ஒரு விஷயத்த மட்டும்தான் வீடியோ போடல, மற்ற எல்லாமே வீடியோ வீடியோ வீடியோன்னு போட்டு கர்ப்பமானது வீடியோ, குழந்தை பெக்கிறது வீடியோ. இப்போ இந்த குழந்தை, அது ஆறு மாத குழந்தை, அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இ குரு அப்படிங்கிற ஒரு இதில் விட்டுருக்காங்க. அதில் ட்ரைனிங் கொடுக்குறாங்கிறாங்க.
இர்ஃபான் கூட பண்ணல இதை.
இர்ஃபான் கூட இதை பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இது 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 ஒரு பக்கம். அதாவது
அவர் யோசிப்பாரு, நமக்கு முன்னாடி தெரிஞ்சுதான் நம்ம இதுக்கு முன்னாடி போயிடலாமோ அப்படின்னு.
ஆமா, இர்ஃபான் யோசிப்பாரு.
இப்ப இர்ஃபான் யோசிப்பான்.
இர்ஃபான் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு உள்ள பாப்புலாரிட்டிலாம் இந்த பொண்ணு வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இப்ப இது இது அவங்க குழந்தை, அவங்க ட்ரைனிங் விட்டுருக்காங்க, அது கூட பரவாயில்ல, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு விட்டுறலாம். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து தமிழ்நாட்டில் பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி கம் கம்மி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது ஆமா, அதுதான் உண்மை.
இவங்க மூளை வளர்ச்சி இருக்கான்னு செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட். இவங்க ரெண்டு பேருக்கு.
சிந்தனை திறன் அதுவும் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கு தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு இருந்த சிந்தனை திறன், இருந்த மூளை வளர்ச்சி இப்ப பிறக்கிற குழந்தைங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான படிக்கிறதுக்கு மத்திய அரசே பார்த்தீங்கன்னா இப்போ நிதி கொடுக்குது, அவங்க மத்திய அரசே ஊக்கப்படுத்துது. அப்படி வந்து குற்றமா இதை பத்தி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஒரு குழந்தைய வச்சலாமா நீங்க வியாபாரம் பண்ணுவீங்க, இதெல்லாம் வந்து சரியா, எப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பெரிய பெரிய பேச்சுக்கு உள்ளானோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கத்துல மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, தெரியாம செஞ்சுட்டேங்க மன்னிச்சிருங்க தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதுக்கு மேல திமிர்த்தனமான பேச்சு. அதாவது இர்ஃபான் கூட என்ன பண்ணுவார்னா, ஏதாவது தப்பு பண்ணுவாரு, ரொம்ப நெருக்கடி வந்துருச்சு, எல்லாரும் வந்து ஆமா எல்லாரும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் அடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டக்குன்னு வந்து மன்னிப்பு சொல்லுவார்.
ரொம்ப சோசியல் மீடியா அடிக்க ஆரம்பிச்சு
அந்த மன்னிப்பு வந்து திமிர்த்தனமா உட்காந்து தான் சொல்லுவாரு, ஆனா மன்னிப்பா சொல்லுவாரு. இந்தம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, புருஷன் கார்த்திக்கோட சேர்ந்து இதெல்லாம் ஒரு தப்பா, இதெல்லாம் நீங்க தட்டி கேட்பீங்களா, ஏன் குழந்தை நான் போய் ட்ரைனிங் கொடுவேன், என்ன வேணா பண்ணுவேன், ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியும், அதாவது வந்து ஒரு நடிகரோட குழந்தை நடிகர் ஆகணும்னு ஆசைப்படுது, அது வந்து நீங்க அனுமதிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. நடிகரோட குழந்தை நடிகர் ஆகிறத பத்தி யாருமே எதுவுமே சொல்ல போறது இல்லை. நடிகரோட குழந்தை வந்து அந்த ஆறு மாசத்துலயே நடிக்க வந்துருமா, என்னது இது? அதாவது வந்து கொஞ்சமாவது பொருளோட பேசணும்.
உங்க குழந்தைய வச்சு என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா தப்பான தகவலை பரப்புறாங்க இல்லையா, அது பெரிய தப்பு இல்லையா?
பொருளே இல்ல, மிகப்பெரிய தப்பு. அதாவது வந்து தப்பான தகவல் பரப்புறாங்கன்னா எப்படிப்பட்ட தகவலை பரப்புறாங்க? அதாவது வந்து ம மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதிரான தகவல்கள், அதாவது பொய்யான தகவல்களை வந்து பரப்புறாங்க. ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி பொய்யான தகவல் யாராவது வந்து சொசைட்டியில் பரப்புனாங்கன்னா அது உண்மை என்னங்கிறத சொல்றது தான் அவங்களோட வேலை, அந்த யூனிட்டோட வேலை. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே இவங்க பேசிட்டு இருக்கிற மொத்தமே பொய், இந்த மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க மறுத்ததுக்கு அப்புறமாவது அவங்க வந்து அது மன்னிப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னா மன்னிப்பு கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இல்லை போல. நயன்தாரா மாதிரி ஆளா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் சார் நயன்தாராவோட கம்பேர் பண்றீங்க?
இல்லைங்க, ஒரு சிலர் இருக்காங்க. அதாவது வந்து இப்போ தனுஷ் வந்து அந்த படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அவங்க பயன்படுத்திட்டு வழக்கையாவது சந்திப்பேனே தவிர நான் வந்து அதை நீக்க மாட்டேன்னு வந்து திமிரா உட்காந்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த அம்மா வந்து நயன்தாரா கேட்டகரியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா நயன்தாரோட தோழியா இருந்தாலும் இருக்கலாம், விசாரிச்சு பார்த்தா தெரியும்.
ஆனா ரெண்டு பேருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு சார். நயன்தாரா எப்படி நெட்ஃபிளிக்ஸ் அவங்க ரேஞ்சு கொடுத்தாங்களோ, இவங்க பாத்தீங்கன்னா இவங்களோட கல்யாண வீடியோவை ஒரு யூடியூப் கொடுத்துட்டாங்க.
ஆமா, நயன்தாரா வந்து கல்யாண வீடியோ எடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் வித்தாங்க, அது கூட பாப்புலர் ஆகலை. காரணம் என்னன்னா, அவங்க குழந்தை குட்டியெல்லாம் பெற்றதுக்கு அப்புறம் அது டெலிகாஸ்ட் ஆச்சு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் கொடுத்து அப்போ கல்யாணம் நடக்கிறதுலேருந்து இவங்க வந்து பயங்கரமாக அதை லைவ் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி பெரிய பாப்புலாரிட்டியை கெயின் பண்ணி பெரிய லெவலில் பணமும் பார்த்துட்டாங்க. இப்போ அது வந்து நீங்கள் அப்படி அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட இவங்க கில்லாடியாக இருப்பாங்க. இவங்க வந்து இப்போ நயன்தாரை விட கில்லாடி லேடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே போல அந்த மன்னிப்பு கேட்கிற வீடியோல பாத்தீங்கன்னா, நீங்க வந்து என் மேல வழக்கு போடுங்க, ஆனா எனக்கு முன்னாடி நீங்க மத்திய அரசு மேலதான் வழக்கு போடணும்னு சொல்லிட்டு மத்திய அரசே கோர்த்து விடுறாங்க. அதுக்கும் பதில் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு அப்படி ஒரு தகவலே சொல்லலை, நீங்க வந்து தப்பான தகவலை வந்து மத்திய அரசு மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா?
அதுதான் சொல்றேன்ல, அவங்க கொடுக்குற எல்லா தகவலுமே பொய்யான தகவல்.
ம்.
அந்த பொய்யான தகவலை கொடுத்துட்டு அதாவது மத்திய அரசு மேலேயே வழக்கு போடணும், என் மேலே வழக்கு போடுறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சு பேசுறாங்களா, புரியாம பேசுறாங்களா? அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியலையா? படித்த பொண்ணு தானா, இல்லை படிக்க படிப்பறிவு எதுவும் இல்லையா? ஒண்ணுமே தெரியல. கூட புருஷன் வேற உட்காந்துக்கிட்டு vignesh sivan ஞாபகப்படுத்துற மாதிரி இங்க கார்த்திக் உட்காந்துக்கிட்டு பக்கத்துல அவரும் சேர்ந்து வீடியோ போடுறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. இவங்க பண்றது என்னன்னே புரியல. அதாவது ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க கடைநிலையிலேருந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கூத்தெல்லாம் நடக்கும்ல கிராமத்துல, அந்த கூத்து நடக்கும்போது இவர் வந்து ஆரம்ப காலத்துல உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சுப்பாராம். உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு சில வேடங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு, கூத்து பண்ணியிருக்கிறாரு, நகைச்சுவை பண்ணி மற்றவங்களை சிரிக்க வச்சிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதாவது உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் ஒரு படத்துல ஃபுல்லாவே பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாவே பெயிண்ட் அடிச்சு எங்கேயுமே வந்து இந்த வேர்வை நாணங்கள்னு இருக்குல்ல, அதுக்கு வழியே இல்லாம அந்த பெயிண்டை வந்து அவரால் வாஷ் பண்ணியே எடுக்க முடியல. அதை மூணு நாள் நாலு நாள் வந்து உட்காந்து சோப் போட்டு அதுக்கான பெட்ரோல் கிட்ரோல்லாம் போட்டு கழுவி கழுவி பார்த்துருக்காரு, போகவே இல்லை, செத்தே போயிட்டார்.
ம்.
அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலாம் கூட இவர் க கஷ்டமா நடிச்சு ஒவ்வொரு கட்டமா முன்னுக்கு வந்து விஜய் டிவியில பிரபலமாகி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு.
உயிர் பிழைத்து வந்திருக்காரு சமீபத்துல ரொம்ப.
உயிர் பொழைத்து வந்திருக்காரு. அதுக்கு வேற சில காரணங்கள், அது பெட்ரோலு அங்கே வேற மேட்ரு, அங்கே ஒரு மேட்ரு உள்ளே போனதுனால பெரிய பிரச்சனை, அது பெரிய லெவலில் உள்ளே போனதுனால பெரிய பிரச்சனை, உயிர் பொழைச்சு வந்திருக்காரு. அதெல்லாம் ஓகே. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அதாவது குழந்தையெல்லாம் எப்படின்னா சார், ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு தாயினுடைய அரவணைப்புல வாழணும், அந்த தாயினுடைய அணைப்புல வாழணும். அது எதுக்கு சார் ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க? ஏன் வந்து உடனே ஒரு ஆவின் பால் கொடுக்கக்கூடாதா? இல்லை ஒரு ஒரு பவுடர் பாலை கலக்கி கொடுக்கக்கூடாதா? ஏன்னா அந்த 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 சூழ்நிலையில அதுதான் அதுக்கு உணவு. அப்படின்னும் போது அதை கொடுத்து அரவணைச்சு பாசமா கொஞ்சி அணைச்சு பண்றதை விட்டுட்டு ஒரு குடும்பத்துக்குள்ள வச்சு அந்த குழந்தையை கொஞ்சுறதை விட்டுட்டு அந்த குழந்தையை போய் ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல விட்டு அந்த குழந்தை வந்து படிக்கிறது வைக்கிறது அது பண்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டு அதன் மூலமா வருமானம் ஈட்டாட்ட என்னன்ற நான் எத்தனையோ வழிகள் இருக்கு
அந்த அளவுக்கு கஷ்டத்துலயா இருக்காங்க, நல்லா இதுல தானே இருக்காங்க.
சார். அவங்க நல்ல வெல் டு தான் இருக்காங்க சார். நான் சொன்னேன்ல, இது வந்து ஒரு மாதிரியான ஃபோபியா. அதாவது ஃபோபியானா என்னன்னா, உங்களுக்கு வந்து அது மேல ஒரு பற்று வந்துருச்சுன்னா அந்த பற்று அதிகமா, அதாவது வந்து மேலும் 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 இது செஞ்சா நமக்கு புகழ் கிடைக்குது, பணம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதுன்னும் போது அதை செய்ய தூண்டும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா இர்ஃபானும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் அடங்கி இருக்காரு, என்னன்னு தெரியல. இப்போ அவர் அடங்கி இருக்காரு, இந்தமா வந்துடுச்சு.
வியூஸ் போல வியூஸ் போல அதான் காரணம்.
என்ன சார் வியூஸ் போல.
வியூஸ் போல அதான் காரணம்.
அதே மாதிரி இந்த அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த அம்மாவும் அடங்கிடும். இதெல்லாம் வந்து எப்படின்னா திமிர்த்தனமான வேலை சார். இதெல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற உணர்வு வந்து இருக்கணும். ஒரு சொசைட்டிங்கிறது வந்து ஒரு கட்டமைப்பு. நம்ம வந்து ஒரு ஒரு நாலு மக்களோட வாழ்கிறோம், ஒரு நாற்பது பேரோட இருக்கோம், ஒரு சமுதாயத்தில் இருக்கோம். அப்படி அப்போ என்ன பண்ணணும், எது பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளே என்ன பண்ணலாம், வீட்டுக்கு வெளியில வந்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் நம்ம கவனித்து செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் உணராம ஒரு ஒரு சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்காண்டி அது வந்து உங்களுக்கு பிரபலத்தை கொடுக்குது, அது உங்களுக்கு பணத்தை கொடுக்குது. அதை நல்ல வழியில பயன்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி தப்பான வழிகளில் பயன்படுத்தக்கூடாது. இந்த தப்பான வழிகள்னு ஏன் சொல்றேன்னா, இப்படி வந்து ஒரு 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 அதாவது இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மூளை வளர்ச்சி இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அறிவுத்திறன் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு இருந்த அறிவுத்திறன் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது இது வந்து ஒரு படிச்சவங்களா இருந்தா அது வந்து இது தப்பான ஸ்டேட்மெண்ட்டு, இது இந்த மாதிரி ஏதோ உளருது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. படிக்காத தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க, படிக்காத பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு அறிவு கம்மின்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து இப்போ தெரியாத விஷயங்கள் வந்து பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இதை பார்த்தாங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ நம்ம குழந்தைக்கு அப்படி இருக்குமோ அப்படின்னு எடுத்து உடனே தூக்கி வச்சு சரியாதான் இருக்கானா அப்படின்றத செக் பண்ண தோணும், டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக தோணும். இதெல்லாம் வந்து ஒரு தவறான வழி நடத்துதல். இந்த மாதிரி தவறான வழி நடத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து சட்டப்படி வந்து கடுமையாக தண்டிக்கணும். கடுமையான தண்டனைக்குள்ள கொண்டு வந்தாதான் இவங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்.
இந்திரஜாவோட கணவர் கார்த்தி பத்தி பேசுனீங்க. கல்யாணத்தப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையானது. இந்திரஜாவோட அம்மா, அதாவது கார்த்தியோட மாமியாருக்கே வந்து லிப்லாக் பண்ணாரு.
அதை பார்க்காத ஆளே இல்லை, யார் இருக்காங்க? அதை பத்தி டீட்டெயிலாக பேசுறதே அசிங்கம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விரசமா இருந்துச்சு பல விஷயங்கள். பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துல வந்து விரசம்தான் இருந்துச்சு தவிர அந்த கல்யாணத்துல கல்யாணம் மாதிரியே தெரில. என்னமோ ஒரு ஒரு கூத்து கும்மாளம் அடிக்கிற மாதிரி அடிச்சு கச்சா முச்சான்னு ஆடி பாடி என்னென்னமோ நீங்க சொன்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப அதாவது வந்து டு the core வந்து ஒரு விஷயத்த ஒரு திருமணங்கிற வந்து ஒரு பந்தம், அந்த பந்தங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. ஆயிரங்காலம் நம்ம இருக்க போறது இல்லை. ஆனா ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு அந்த பந்தம் வந்து நிலைச்சு இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் முன்னோர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூத்தாக்கி கொண்டாட்டமாக்கி இன்னைக்கு பல கல்யாணங்கள்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தானே இருக்கு. சீர் அதாவது வந்து சம்பிரதாயப்படி சடங்குப்படி இன்னைக்கு எங்க கல்யாணம் நடக்குது? இன்னைக்கு சொல்ல போனா தாலி எடுத்து கொடுத்து எடுத்து கொடுக்குற ஐயரே கூட தாலி எடுத்து கொடுக்கும்போது ஆட்டம் போட்டுக்கிட்டே கொடுத்தாலும் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு வந்து சம் அந்த அளவுக்கு கலாச்சாரங்கள் அப்படி போயிட்டு இருக்கு. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க சார்.
ஆ
ஐயர் கூட டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களும் மாறிட்டாங்க.
ஆமா, டூ டூ கே கிட்ஸு அதுதான் எதிர்பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான முன்னுதாரணம் சார். பல பேர் அது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து அந்தந்த இடத்துல தெரியாம போயிருது பல பல விஷயங்கள். இப்போ இவங்க பிரபலமா இருக்காங்க, ரோபோ சங்கர் அவங்க மக அப்படின்னும் போது, அவருடைய கணவர் அப்படின்னும் போது, இவங்களுக்கு அந்த பிரபலங்கள் அப்படின்னும் போது சார் சில கடமைகள் இருக்கு, சில வந்து கட்டுப்பாடுகள் இருக்கு. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி சில விஷயங்களை செய்யணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தப்பு தப்பான வீடியோஸ் எல்லாம் போடுறது, காசுக்காண்டி பண்றது, புகழுக்காண்டி பண்றது, இது வந்து நமக்கு வந்து எல்லாம் இது இதை பார்க்குறவங்க நமக்கு லைக் பண்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்காண்டி பண்றது அப்படின்னா இது வந்து ரொம்ப கேவலம். இது வந்து அதாவது முழுக்க முழுக்க வந்து இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதாவது வந்து இர்ஃபான் ஒரு உதாரணம், இப்போ இந்துஜா வந்து ஒரு உதாரணம். இவங்களை எல்லாம் பார்த்து சோசியல் மீடியா பார்க்குறாங்க இல்லையா, அந்த வியூவர்ஸ் வந்து இவங்களை தவறுகளை எப்படி சுட்டி காட்டணும் அப்படின்னா, எப்படி இர்ஃபானுக்கு இன்னைக்கு டோட்டலாகவே வியூஸ் குறைஞ்சிச்சு. இர்ஃபானுக்கு இன்னைக்கு வியூஸே கிடையாது. அவர் என்ன போட்டாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரும் பார்க்கறதுக்கு ரெடியாக இல்லை. நிறைய சம்பாரிச்சிட்டாரு, அது வேற விஷயம். முட்டையை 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 வாய்க்குள்ள அமைக்க அவர் வாட்டு நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்டார், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு வியூஸ் இல்லை, போச்சா வா வா அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை தக்க வச்சுக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை செய்யாமல் இன்னைக்கு வந்து அந்த கிடைச்ச வந்து வாழ்க்கையை வந்து நீங்கள் க விட்டுட்டீங்க. இப்போ அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து நல்ல பல விஷயங்களை போட்டு பண்ணியிருந்தா எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க. தவறான வழிகாட்டுதல் வந்து இந்த அம்மா பண்றாங்க. இனிமையாவது இதெல்லாம் திருத்திக்கணும். இப்ப கூட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வரல. இர்ஃபான் கூட மன்னிப்பு கேட்டுறாரு, இந்த அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம் சார், தவறை திருத்துறாங்களா இல்லைன்னா வருந்துறாங்களா அப்படின்னு. indraja தொடர்பாக பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.